பொது தமிழ்ல ஏழாம் வகுப்பு இயல் ஐந்துல இன்பத்தமிழ் கல்வி, அழியா செல்வம், வாழ்விக்கும் கல்வி, பள்ளி மறுதிறப்பு இந்த நாலு டாபிக்கும் போன வீடியோலயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம், பகாபதம். மொத்தமாக முப்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம், பகாபதம் இதில் மொத்தமாக முப்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்கு. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பவனந்தி முனிவர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யாருன்னா பவனந்தி முனிவர். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு. எழுதினான் என்பது வினை பகுபதம். எழுதினான் என்பது வினை பகுபதம். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு என கூறும் நூல் நன்னூல். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு என கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, நன்னூல். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் நோ, து. பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர் சொல் என்னன்னா பெயர் பகுபதம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். என்னென்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். பெயர் பகுபதத்தின் வகைகள் கொடுத்திருக்காங்க. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இதுல அனைத்துமே சரிதான். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் என்னன்னா வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். என்னென்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளில் வருவது பகுதி. பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளில் வருவது என்னன்னா பகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது எதுனா விகுதி. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. முதல்னு கொடுத்திருந்தாங்கன்னா பகுதி, இறுதின்னு கொடுத்திருந்தாங்கன்னா விகுதி, இடையில்னு கொடுத்திருந்தாங்கன்னா இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து எதுனா சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் என்னன்னா சாரியை. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் என்னன்னா பகாபதம். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எதுனா இடைநிலை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. பெயர் பகுபத வகைகளை சரியாக பொறுத்துக்கன்னு கொடுத்திருக்காங்க. பொருள் பொன்னன், இடம் நாடன், காலம் சித்திரையான், சினை கண்ணன், பண்பு இனியன், தொழில் உழவன். பொருள் வந்து பொன்னன், இடம் நாடன், காலம் சித்திரையான், சினை கண்ணன், பண்பு இனியன், தொழில் உழவன். ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. பெயர் பகுபதம் பெரியார், வினை பகுபதம் வாழ்ந்தான், இடை பகாபதம் மண், உரி பகாபதம் நனி. பெயர் பகுபதம் எதுனா பெரியார், வினை பகுபதம் வாழ்ந்தான், இடை பகாபதம் மண், உரி பகாபதம் நனி. ஆப்ஷன் வந்து ஏ the answer.
அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெயர் பகாபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் நட, வா, படி, வாள். இடை பகாபதம் மண், கொல், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, களி. இல்லை ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் நான்கு ஆகும். கூற்று ஒன்று வந்து தவறு. குறில் எழுத்துக்கள் வந்து இரண்டு தான் வரும். என்னன்னா நோ, து. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து ஆகும். கூற்று இரண்டும் தவறு. நாற்பத்தி ரெண்டு தான் வரும். இதில் நாற்பத்தி ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்றும் தவறு, கூற்று இரண்டும் தவறு. ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த எழுத்தோட பொருள்கள் பார்க்கலாம். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நோ நோய், து உன், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர். இதோட மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களோட பொருள்கள் பார்த்துட்டோம். இதோட பிடிஎஃப் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணுவோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதோட ஏழாம் வகுப்பு இயல் ஐந்து முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இயல் ஆறு பார்க்கலாம்.